போட்டோ கீட்டோ யாருக்காச்சும் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்கே ஃபஸ்ட்டு விட்டுறேன், காரில் கொண்டு வந்து விட்டு வந்து.
ಅರ್ದುಂಡು. ಅದು ಮುಡಾಡು ಒಂದು ನಡುವರು ಏನು ಮಾಡಿದ, ಎರಡಾವು ಸೇದು ಹಬ್ಬ ಮಾಡಿವಿ. அதாவது பரம்பரை பரம்பரையா ಈಗ நால்கைದು மேல்தாவணை கீழ்தாவணை என்ற ஊர் இருக்குது. ரெண்டு ஊரும் சேர்ந்து ரொம்ப காலமாக, அதாவது ஊர் உற்பத்தியான காலத்தில் இருந்து எத்தையம்மன் பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கோம். அது நாங்கள் மேல்தாவணையிலிருந்து கீழ்தாவணையில் எத்தை மனை இருக்குது. எத்தை மனை என்ற கோயில் வீடு. மேல்தாவணையிலிருந்து நாங்கள் எல்லோரும் அதாவது நம்ம படுக கலாச்சாரப்படி ஓ ஹாவ் ஹாவ்னு சொல்லிக்கொண்டு எத்தை வீடுக்குள்ளே நாங்கள் போகிறோம். போய் அங்கே எத்தையம்மனுடைய சிம்பிளான கொடை தடி அதை எடுத்து வெளியே வந்த பின்னாடி அம்மன் ஊர்வலமாக கோயிலுக்கு போவோம். கோயிலில் வந்து அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி, பூசை எல்லாம் நாலு பக்கத்தில் இருக்கிற ஊர்க்காரங்க எல்லாம், நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் வந்து பூசை கொடுப்பாங்க. பூசாரி பூசை செய்வார். பிறகு ஒரு 2:30-3 மணிக்கு பூசை எல்லாம் முடிஞ்ச பின்னர் அதே அம்மாவை அதை கொண்டு வந்து நாங்கள் கொடை தடி எடுத்து அம்மாவை கொண்டு வந்து கோயில் வீட்டில் சேர்த்துவோம். அன்னதானம், அதுக்கு பின்னாடி அன்னதானம் நடக்கும். எல்லாம் அன்னதானம் சாப்பிட்டு பிரசாதத்தை சாப்பிட்டு போவாங்க. மறுநாளைக்கு கணக்கு வணக்கு, அது கீழ்தாவணை அந்த பண்டிகை கணக்கு கீழ்தாவணை ஊர்க்காரங்களும் மேல்தாவணை ஊர்க்காரங்களும் கோயில் வீட்டில் உட்கார்ந்து வரவு செலவு கணக்கை பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் சரி செய்வோம். இதுதான் தொன்று தொட்டு நடக்கிற முறை. இப்போ ஒரு 7-8 வருஷமாக ரெண்டு ஊருக்கும் பிரச்சனை வந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் RTO sir கூப்பிட்டு, இல்லை வட்டாட்சியர் கூப்பிட்டு, இல்லை கலெக்டர் சார் கூப்பிட்டு அதை சரி செய்து, அதே தொன்று தொட்டு நடைபெற்று கொண்டிருக்கிற முறைப்படி போன வருஷம் வரைக்கும் நடைபெற்று கொண்டு இருந்தது. இதை இரண்டு ஊர்க்காரர்களும் இதுவரைக்கும் ஒற்றுமையுடன் கொண்டாடினோம். இந்த வருடம் அவர்கள் வேண்டுமென்றே எங்களை, அதான் மேல்தாவணை ஊர் மக்களை, அந்த கொடை தடி என்று சொல்ற அந்த எத்தையம்மனுடைய சிம்பலை எடுத்து எடுத்து வெளியே வரக்கூடாது என்ற நோக்கத்தில், அதாவது இருப்பை காரணமாக காட்டி, இருப்பு ஒரு காரணமே இல்லை. பண்டிகை நாள்லேயே ஒரு சாவாயிட்டானா அது நம்ம கலாச்சாரப்படி அதை வந்து நாங்கள் அது முறை முச்சுதுன்னு சொல்லுவோம். துணியை போத்தி வச்சுக்கிட்டு பண்டிகை முடிஞ்ச பின்னாடியே மறுநாளைக்கோ அதுக்கும் மறுநாளைக்கு தான் அதை அடக்கம் செய்கிறோம். இல்லைன்னா அன்னைக்கு நைட்டோட நைட்டு அதை அடக்கம் செஞ்சு முடிச்சிடும். இதுதான் தொன்று தொட்டு நடந்து பெற்று விடுது. சாவு ஒரு மேட்டரே இல்லை வேணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் RTO sir இன்னைக்கு போட்ட, அதாவது செந்தில்குமார் சரிய செய்யல அவர்கள் போட்ட ஆர்டரில் மாற்று வழி இல்லைன்னே போட்டிருக்காங்க. கோயில் வீட்டிலிருந்து கோயில் வரைக்கும் நல்ல தார் ரோடே இருக்கு. அப்போ இது எப்படி போடுறாரு இந்த ஆர்டரை? அதே அடுத்த பேராவில், அதாவது ஒரு ஊர்வலமாக குறைந்த அளவு எண்ணிக்கை உள்ள மக்கள் போனாலும் சட்டம் ஒழுங்கு அதிகமாக ஏற்படும் என்று போட்டிருக்காரு. அதே அதுக்கு கீழே இரண்டு ஊர்க்காரர்களும் பூசை மட்டும் செய்ய வேண்டும். மேல்தாவணை ஊருக்கும் கீழ்தாவணை ஊருக்கும் ஊரக துணை கண்காணிப்பாளர் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இது வேடிக்கையா இருக்கு. முதல் பேஜில் என்னன்றாரு, சட்டம் ஒழுங்கு அதிகமாக ஏற்படும், அதனால ஊர்வலம் வேண்டான்றாரு. இப்ப இதுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு ஏற்படாதா? பூஜை பண்ணும்போது அப்ப சட்டம் ஒழுங்கு ஏற்படாதா? அதை வந்து துணை கண்காணிப்பாளர் பார்த்துக்கொள்ளணுமா? அதே மாதிரி ஊர்வலம் போகும்போது அதை பார்த்துக்கொள்ளலாம்னு பேசல, ஆர்டர் போடல. முழுக்க முழுக்க இது வந்து வேணுமென்று எங்களை அலைக்கழிக்கவும் மேல்தாவணை ஊர்களை புறக்கணிக்கவும் செய்த ஒரு ஏற்பாடு. இதை வந்து நாங்கள் வன்மையாக RDO அவர்களை கண்டிக்கிறோம். ஊர் சார்பாக கண்டிக்கிறோம். ஊர் சார்பாக கண்டிக்கிறோம். இதுக்கு தகுந்த நாங்கள் மேல் நடவடிக்கையாக கலெக்டர் அம்மாவை நாங்கள் சந்திக்க வந்துள்ளோம். ஊர்க்காரர்கள் அனைவரும். DRO ஐயா உடைய, அதாவது அவர்கள் கொடுத்த உறுதிமொழியின் பேரில் நாளைக்கு காலையில் 10 மணிக்கு மேல்தாவணை ஊருக்கு வந்து, அதாவது காவல்துறை நண்பர்கள் அனைவரும் நாளை காலை மேல்தாவணை ஊருக்கு 10 மணிக்கு வந்து எந்த இது இருந்தாலும் சட்டப்படி, அதுதான் முக்கியம். எங்களுக்கு அதுதான் தேவை. நாங்கள் வந்து சட்டத்தை மீறி நடக்க சொல்லவே இல்லை. இது வரைக்கும் மாமூல் முறைப்படி இந்த 3 வருடம் இரு ஊர்க்காரர்களும் ஒப்பந்தம் அடிப்படையில் தான் இப்போ பண்டிகை நடந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி இந்த வருடமும் கோலாகலமாக பண்டிகை நடத்த, திருவிழாவை கொண்டாட தகுந்த ஏற்பாடு செய்யுமாறு நாங்கள் தாழ்மையுடன் மாவட்ட ஆட்சியரையும் அவர்களுக்கு துணையாக இருக்கின்ற அனைத்து துறை ஊழியர்களுக்கும் மேல்தாவணை ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.